மக்கள் தொகையை அடிப்படையிலான மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல ஆந்திரா கர்நாடகா கேரளா பஞ்சாப் ஒடிசா மேற்கு வங்கம் இமாச்சல் உத்தரகண்ட் வடகிழக்கு மாநிலங்களும் பலத்த சேதத்தை ஏற்படுத்த வல்லது என்பதை உணர்ந்து அனைத்து கட்சி கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழ்நாட்டின் பிற கட்சிகளையும் நான் தேவையும் இன்றி பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு எனும் பேச்சை யார் கிளப்புகிறார்கள் எந்த நேரத்தில் பேசுகிறார்கள் எதற்காக பேசுகிறார்கள் என்பதும் கவனத்திற்குரியது மாநிலங்கள் உரிமைகளில் தலையிடுவதும் வருடாந்திர பட்ஜெட்டில் தேர்தல் வரவிருக்கும் மாநிலங்களுக்கு மட்டுமே அதிக நிதி ஒதுக்குவதும் தமிழ்நாட்டிற்கான நியாயமான நிதிப்பகிர்வை மறுப்பதும் பேரிடர் காலங்களில் நமது குக்குரலுக்கு செவி சாய்க்காததும் மும்மொழிக் கொள்கை எனும் பெயரில் ஹிந்தியை திணிப்பதும் எம் பேச்சை கேட்டால்தான் நிதி தருவேன் எனும் மிரட்டுவதும் ஒரு ஒன்றிய அரசின் செயலாக தெரியவில்லை இன்றல்ல நாளையல்ல அல்ல எப்போதுமே பாராளுமன்ற உறுப்பினர்களின் எந்த மாற்றமும் கொண்டு வராமல் இருப்பதை ஜனநாயகத்தையும் கூட்டாட்சியையும் இந்தியாவின் பன்முகத்தன்மையும் காக்கும் என்பதே ஒரு இந்தியனாகவும் தமிழனாகவும் மக்கள் நீதி மையத்தின் சார்பாகவும் வலியுறுத்தி